ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணியோட நன்மைகள் அண்ட் தீமைகள், அதோடைய பூர்வீகம், அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் நான் சொல்ல போகிறது இல்லை, துளிக்காவும் தாரிகாவும் தான் சொல்ல போகிறாங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக்கை தட்டிட்டு Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன தாரிகா, கடைக்கு போறியா? என்ன வாங்க போகிற? அம்மா மல்லிகை சாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கியாச்சு. ஆனால் பக்கத்துலேயே தர்பூசணி பழம் விற்றுட்ருக்காங்க. உனக்கும் வேணுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒவ்வொரு பழம் வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம். தர்பூசணி பழமா? எனக்கும் பிடிக்கும், எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ப்பா. சரி வா, வாங்கிட்டு போகலாம். பழம் பார்க்கவே நல்லா தான் இருக்குது. ஆனால் எப்படி தான் தூக்கிட்டு போக போகிறோமோ தெரியல. இந்த தர்பூசணி பழத்தில் நிறையா நன்மைகள்லாம் இருக்குப்பா, உனக்கு தெரியுமா? எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் தர்பூசணியில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு. வா, நமக்கு தெரிஞ்சதை Iyarkai Amutham ஃபேமிலிக்கும் சொல்லலாம். முதல்ல இந்த பழத்தை வீட்டில் வச்சிடலாம். அதுவும் கரெக்டு தான். இந்த பழத்தை தூக்கிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வீட்டில் யாரும் கொடுத்தா வெட்டி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த தர்பூசணி பழத்தோட நன்மைகள் தீமைகள்லாம் சொல்லிட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். இயற்கையை நேசிப்போம், உயிர் உள்ளவரை சுவாசிப்போம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் நாங்கள் வந்திருக்கோம். எதை பற்றினா தர்பூசணி என்கிற தர்பூசணி பழத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தர்பூசணியோட பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் தான் முத முதல்ல விளைவிச்சிருக்காங்க. தர்பூசணியை நம்ம தர்பூசணி பழம் தான் சொல்லுவோம். அதுக்கு வேறு பெயரும் இருக்குது. என்னென்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வத்தக பழம், கோசா பழம், தண்ணீர் பழம், குமட்டி பழம்னு இத்தனை பேர் வச்சு கூப்பிட்றாங்க. இந்த தர்பூசணி பழத்தில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதில் உணவாற்றல் பார்த்திங்கன்னா 30 கலோரி இருக்குது. கார்போஹைட்ரேட் 7.5 கிராம் இருக்குது. சீனி 6.2 கிராம் இருக்குது. நார்ப்பொருள் 0.4 கிராம் இருக்குது. கொழுப்பு பார்த்திங்கன்னா 0.15 கிராம் இருக்குது. புரதம் பார்த்திங்கன்னா 0.61 கிராம் இருக்குது.
இந்த தர்பூசணியில் உயிர்ச்சத்து ஏ வந்து 28 மைக்ரோகிராமில் இருக்குது. தயாமின் B1 வந்து 0.033 மில்லிகிராமில் இருக்குது. ரிபோஃப்ளோவின் B2 வந்து 0.021 மில்லிகிராமில் இருக்குது. நியாசின் B3 வந்து 0.178 மில்லிகிராமில் இருக்குது. பண்டோதேனிக் அமிலம் B5 வந்து 0.221 மில்லிகிராமில் இருக்குது. உயிர்ச்சத்து B6 வந்து 0.045 மில்லிகிராமில் இருக்குது. இலைக்காடி B9 வந்து 3 மைக்ரோகிராமில் இருக்குது. உயிர்ச்சத்து சி வந்து 3 மைக்ரோகிராமில் இருக்குது. இந்த தர்பூசணியில் இருக்கிற கனிம சத்துக்கள் என்னென்னு பார்ப்போம். கால்சியம் வந்து 7 மில்லிகிராமில் இருக்குது. இரும்பு 0.24 மில்லிகிராமில் இருக்குது. மெக்னீசியம் 10 மில்லிகிராம், பாஸ்பரஸ் 11 milligram, potassium 112 milligram, துத்தநாகம் 0.10 மில்லிகிராம், நீர் வந்து 91.45 மில்லிகிராமில் இருக்குது. மேலும் இதில் வைட்டமின் சி, வைட்டமின் ஏ சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இந்த தர்பூசணி பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். எடை குறையணும்னு நினச்சிங்கன்னா இந்த தர்பூசணி பழம் சாப்பிட்டிங்கன்னா எடை வந்து நல்லாவே நமக்கு குறையும். இதில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதுனால சரும ஆரோக்கியத்தை ரொம்பவே நமக்கு மேம்படுத்தி கொடுக்கும். இந்த தர்பூசணியில் உள்ள சிட்ருலின் வந்து தசை வலிமையை போக்குறதுக்கு, தசையில் வலி ஏதாவது இருந்ததுன்னா அதை போக்குறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த தர்பூசணியில் இருக்கிற நார்ச்சத்து வந்து செரிமானத்துக்கு ரொம்பவே உதவுவது மட்டும் இல்லாமல் குடலோட இயக்கத்தை மேம்படுத்தி நமக்கு நல்லாவே நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாரும் இந்த தர்பூசணியை பற்றி முழுசாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். டாடா. நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாரும் இந்த தர்பூசணியோட சத்துக்கள் நன்மைகள்லாம் நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாரிகா அண்ட் துலிகா.